ஹாய் ஆல். ஆக்சுவலி வந்து நம்ம சேனலுக்கு நீங்கள் வந்து ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Because views வருது, பட் சப்ஸ்கிரைபர்ஸ் இல்லை. ஸோ இந்த மாதிரி நிறைய வீடியோஸ் வந்து கண்டினியூஸாக நான் போடுவேன் அப்படின்னு சொல்லிட்டு நான் ப்ரொமிஸ் பண்ணுறேன். அண்ட் இந்த வீடியோ வந்து நான் எடுக்கிறதா ஐடியாவே இல்லை. பட் டக்குன்னு வந்து தோணுச்சு, ஏன் வந்து தோணும் போதே நம்ம சொல்லிடக்கூடாது, அப்போ தானே கரெக்டாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நான் சொல்கிறேன். நீங்கள் நினச்சது சீக்கிரமாக நடக்கணும் அப்படின்னா வந்து நான் வந்து இதுதான் வந்து ப்ராக்டிஸ் பண்ணிகிட்ருக்கிறேன். ஸோ நான் எவ்ரிடே என்ன பண்ணுவேன் டே டு டே லைஃப்பில் மேனிஃபெஸ்ட் பண்ணணும் அப்படின்னா என்ன பண்ணுவேன் அப்படின்னு சொல்லிட்டு சிம்பிளாக சொல்கிறேன். ஒர்க் அவுட் ஆகிற வேஸில் வந்து நான் சொல்கிறேன். ஆக்சுவலி வந்து ஒரு டூ டேஸ் பேக் இருக்கும். அப்போ வந்து நான் என்ன நினச்சேன் அப்படின்னா வந்து எனக்கு ஏதாவது ஒரு சர்ப்ரைஸ் நடக்கணும் அப்படின்னு ஏதோ நினச்சிட்டு அப்படியே விட்டுட்டேன். அதுக்கப்புறம் பார்த்தா வந்து என்னுடைய ஃப்ரெண்ட் வந்து திடீர்னு எனக்கு வந்து ஒரு வீடியோ கால் பண்ணியிருந்தா. அது கை தவறி தான் பண்ணியிருக்கா. அவளும் சொன்னால் அவளுக்கு வந்து ஒரு ஒரு நாளும் வந்து ஏதோ ஒரு சர்ப்ரைஸ் வந்து நடக்கணும் அப்படின்னு காலையில் நினச்சிட்டு விட்டுட்டேன் அப்படின்னு சொன்னாள். அப்போ நான் வந்து திருப்பி அவளுக்கு கால் பண்ணதே அவளுக்கு வந்து ஒரு சர்ப்ரைஸாக தான் இருந்துச்சு. அதுக்கப்புறம் வந்து நான் அதையும் வச்சு யோசித்தேன். ஓகே, அவள் கூட பேசினது எனக்கு ரொம்ப ஹாப்பி. Because நாங்கள் ரொம்ப நாள் கழித்து, இல்லை ரொம்ப ரொம்ப நாள் ஆயிடுச்சு வீடியோ கால்லாம் பண்ண மாட்டோம். ஸோ அப்படி ரொம்ப நாள் கழித்து கனெக்ட் ஆனது ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு. அப்போ அதை நான் பிடிச்சி வச்சுட்டு நான் என்ன பண்ணேன், அதுக்கப்புறம் நாள் வந்து நான் வந்து என்ன பண்ணேன்னா, இந்த மாதிரி எனக்கும் வந்து இந்த டே வந்து நல்ல டேயாக இருக்கும் அப்படின்னு நினச்சிட்டு நானும் விட்டுட்டேன். விட்டதுக்கப்புறமா வந்து அன்றைக்கி பார்த்தா வந்து நான் ஒர்க் பண்ணுறேன் ஒரு எம்என்சியில். ஸோ அந்த எம் அங்கே வந்து யாருமே வந்து பெருசாக வரவே இல்லை. அண்டு வந்து என்னுடைய டீமில் வந்து ஒரு அக்கா வந்து என்னவே என்ன சொல்லிட்டாங்கன்னா, நானே உன் வேலையை பார்த்துக்கிறேன், நீ உனக்கு ஏதாவது வீக்கெண்ட்னால நீ வந்து ஜாலியாக என்ஜாய் பண்ண அப்படின்னு கூட சொல்லிட்டாங்க. அது எனக்கு ரொம்ப ரொம்ப ஹாப்பி ஆயிடுச்சு. நான் வந்து எல்லாருமே வந்து ஒரு லீட் பொசிஷன்லேருந்து நம்மளை வேலை தான் வாங்குவாங்க, பட் நம்மளை வந்து வேலை வாங்கலை அப்படிங்கிறப்போ அவங்க ஜாலியாக இரு அப்படின்னு சொல்லிட்டாங்க. அண்ட் then வந்து நான் இது வரைக்கும் வந்து இந்த கேரமல் புட்டிங்கெல்லாம் அவ்வளோவா சாப்பிட்டதே கிடையாது. அண்ட் ரஸ்மலாய் வந்து டென் இயர்ஸ் ஆயிடுச்சு. ஏதோ ஒரு வீடியோ பார்க்கும்போது நான் ரஸ்மலாய் வந்து சாப்பிட்ணும் அப்படின்னு தோணுச்சு. அன்றைக்கி வந்து சர்ப்ரைஸாக யாரோ ஒருத்தங்க கொடுத்தாங்க அப்படின்னு சொல்லிட்டு அப்பா வந்து வாங்கிட்டு வந்தாங்க. ஸோ அதுவுமே வந்து ஒரு சர்ப்ரைஸாக இருந்துச்சு எனக்கு. ஸோ நான் திருப்பி யோசித்து பார்த்தா ஒரு விஷயம் வந்து நான் எவ்வளோ இது வேணும் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப ஹார்ட் ஒர்க் பண்ணி ரொம்ப நின்னா எனக்கு வந்து அது கொஞ்சம் டிலே ஆகுது. பட் நான் வந்து ஒரு விஷயம் வந்து இன்றைக்கி தான் சும்மா போகிற போக்கில் நான் ஓவர் திங்க் பண்ணுவேன். எல்லாருமே ஓவர் திங்க் பண்ணுவோம் அப்படின்னு எனக்கு தெரியுது. ஸோ ஓவர் திங்க் பண்ணும்போது நல்லதாக ஓவர் திங்க் பண்ணிடுறேன். ஓகே, இது கண்டிப்பாக வந்து எனக்கு இப்போது நான் ஒன்றுமே இல்லை, ஒன் நான் வந்து இப்போ காளான் சாப்பிட்ற மாதிரி நினைக்கிறேன் அப்படின்னா வந்து அது உடனே வந்து அன்னைக்கு அன்றைக்கோ இல்லை அது வந்து ஒரு ரெண்டு நாள் கழிச்சோ யாரோ வந்து சொல்லிடுறாங்க. ஸோ வந்து குட்டி குட்டி மேனிஃபெஸ்டேஷன் வச்சுக்கோங்க. நீங்கள் வந்து மேனிஃபெஸ்டேஷன் பண்ணுறதே வந்து புதுசாக இருந்துச்சுன்னா, உங் நீங்கள் ந நினைக்கிறது எதுவுமே நடக்க மாட்டுது, எனக்கு வந்து நம்பிக்கையே கிடையாது அப்படின்னு நினச்சிங்க அப்படின்னா குட்டியாக மேனிஃபெஸ்ட் பண்ணுங்கள். என்ன அப்படின்னா வந்து இன்றைக்கி டே வந்து எனக்கு நல்ல டேயாக அமையும் அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் வந்து விட்டுருங்க, ஓகேவா? அன்றைக்கி வந்து நீங்கள் வந்து திரும்பி பார்க்கும்போது லைக் நைட்டு வந்து தூங்குறதுக்கு முன்னாடி நினச்சி பாருங்கள், உங்கள் அந்த பர்டிகுலர் நாளில் வந்து என்னெல்லாம் வந்து நடந்துச்சு, அதில் என்னது உங்களுக்கு வந்து நல்லதாக நடந்துச்சு அப்படிங்கிறதையும் நீங்கள் நினச்சி பாருங்கள், ஓகேவா? ஸோ அப்படி நம்ம வந்து ஒரு ஒரு விஷயத்துக்கும் வந்து நன்றி உள்ளவர்களாக இருக்கணும். ஒரு சின்ன விஷயத்துக்கே நம்ம நன்றி உள்ளவர்களாக இருக்கணும். அப்படின்னா தான் நமக்கு வந்து வாழ்க்கையில் வந்து பெரிய பெரிய பரிசுகள்லாம் நமக்கு வந்து கிடைக்கும். ஸோ வந்து நீங்கள் வந்து எவ்வளோக்கு எவ்வளோ வந்து கிரேட்ஃபுல், கிராட்டிடியூட் இல்லை வந்து நீங்கள் நன்றி உள்ளவர்களாக இருக்கிறீங்களோ அவ்வளோ அவ்வளோ கிடைக்கும். ஓகே, ஸோ வந்து இப்படி தான் நான் வந்து பிளான் பிளான் பண்ணி பண்ணுவேன். எல்லா நாளுமே நமக்கு வந்து நல்ல டேயாக அமையும் அப்படின்னு சொல்லிட்டு நான் பிளான் பண்ணுவேன். ஏன்னா வந்து இப்போ நான் வந்து பர்டிகுலராக எனக்கு இதுதான் வேணும் அப்படின்னு சொன்னால் கூட யூனிவர்ஸ் கொடுக்க தான் போகுது. பட் சில விஷயம் வந்து நமக்கே தெரியாமல் சர்ப்ரைஸ் நடக்கும் பார்த்தீங்களா? இப்போ வந்து அந்த டேயில் நான் வந்து இது எதிர்பார்த்துருக்கவே மாட்டேன். ஒரு ஒரு சர்ப்ரைஸ் தான் நான் எதிர்பார்த்துருப்பேன். பட் ரெண்டு மூணு சர்ப்ரைஸ் வரும்போது because நம்மளும் டிசர்விங் தானே, அதுக்கு தகுதி உள்ளவர்கள் தானே. ஸோ வந்து அது வந்து எனக்கு ரொம்ப ஹாப்பியாக இருக்கும். ஸோ அந்த மாதிரி நான் மேனிஃபெஸ்ட் பண்ணுவேன். அண்ட் எப்படி நான் நம்பிக்கை உருவாக்குவேன் அப்படின்னா வந்து இந்த மாதிரி குட்டி குட்டி மேனிஃபெஸ்டேஷன் தான். குட்டி குட்டியாக ஒரு விஷயம் நடக்குது அப்படின்னா தான் வந்து அது அது வந்து என்ஜாய் பண்ண கற்றுக்கோங்க. Life is all about enjoyment. அதுவும் வந்து life is all about enjoying little திங்ஸ்னு சொல்லுவாங்க. சின்ன சின்ன விஷயங்களை நீங்கள் எப்போ ரசிக்கிறீங்களோ அப்போ தான் உங்களுக்கு பெரிய விஷயம் வந்து கிடைக்கும்னு சொல்லுவாங்க. ஸோ சின்ன சின்ன விஷயங்களை வந்து நீங்கள் ரசிக்க ஆரம்பிங்க. அண்ட் இந்த மாதிரி தான் நான் வந்து மேனிஃபெஸ்ட் பண்ணிட்டு வந்தேன். நான் வந்து பெருசாலாம் ஒன்றும் பண்ணல. நான் நினச்சிட்டு அப்படியே விட்டுருவேன், அவ்வளோதான். அந்த வந்து இப்படி ஒரு ஃப்ராக்ஷன் ஆஃப் செகண்டில் வந்து நினச்சிட்டு அது நடக்குதோ இல்லையோ கண்டிப்பாக நடக்கும் அப்படிங்கிற நம்பிக்கை வந்து நடக்கும்போது, நீங்கள் சின்ன சின்னதாக மேனிஃபெஸ்ட் பண்ணி நடக்கும்போது உங்களுக்கு வந்து நம்பிக்கை வரும். ஓகே, அப்போ வந்து நீங்கள் வந்து அது நடக்குமாங்கிற கொஸ்டினே போகவே போகாது. இன்றைக்கி டே கண்டிப்பாக நல்லதாகவே அமையும் அப்படின்னு போகும். நீ எனக்கு வந்து அந்த கொஸ்டினே வந்தது கிடையாது. இன்றைக்கி டே நல்லா போகும், அவ்வளோதான், முடிஞ்சுது. அது நல்லாவே போயிட்டு இருக்கும். அந்த வேறு எந்த கொஸ்டினுமே வராது. ஏன்னா வந்து ஒரு ஒரு நாளும் நான் வந்து என்ஜாய் பண்ணி பண்ணி பண்ணுறேன். அதனால் அதுக்குன்னு எனக்கு வந்து டவுன்ஸு, எனக்கு வந்து அப்ஸ் மட்டும் இருக்குது, டவுன்ஸ் கிடையாது அப்படின்லாம் கிடையாது. இருக்குது. அதையும் வந்து அதுவும் கடந்து போகும், அதுவும் ஒரு ஜஸ்ட் ஒரு ஒரு வாழ்க்கையில் ஒரு ஒரு ஃபேஸ் தானே அப்படின்னு சொல்லிட்டு நானும் கடந்து போயிட்டே இருக்கிறேன். I think வந்து இது வந்து உங்களுக்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். அதனால தான் வந்து நான் டக்குன்னு வந்து இதை வந்து ரெக்கார்ட் பண்ணி போடணும் அப்படின்னு நினச்சேன். So yeah, keep manifesting. Bye bye.